இயேசுவிற்காக எழும்பிடு ஊழியங்கள் நடத்தும் வழி பிறக்கும் வனாந்தரத்தில் விடுதலை நிச்சயம். வேத சத்தியம் அற்புதம் பெற்றுக்கொள்ள திரண்டு வாருங்கள். இனி எல்லா மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. பின் குறிப்பு: இடம் மாற்றப்பட்டுள்ளது. சுவிசேஷகர் G. Nishanth ஜூன் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எல்லா மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை. இடம் Zion complex, Pammal main road, Muthamizh Nagar, Pammal, Chennai ஆறு லட்சத்து எழுநூற்று எழுபத்தைந்து. தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது பத்து இரண்டு எட்டு எட்டு ஐந்து ஐந்து மற்றும் ஏழு நான்கு நான்கு எட்டு ஏழு ஐம்பது நான்கு எண்பத்து நான்கு. அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள், பங்கு பெறுங்கள்.
கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு இயேசுவின் நாமத்தில் நான் அறிக்கையிடுகிறேன். கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியத்தை செய்ய போகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஒரு நாள் அப்படி சொன்னவர்கள் இன்னைக்கு இப்படி சொல்றாங்களாம். அன்னைக்கு எப்படி சொன்னாங்க? இவன் தேவனையே நம்பி இருந்தான், தேவனையே நம்பிக்கொண்டிருந்தான், இவன் விஷயத்துல ஆண்டவர் அமைதியா இருந்துட்டாரு. நீ ஆண்டவர் ஆண்டவர்னு போனையே, ஆண்டவர் உனக்கு என்ன செஞ்சாரு? நீ பேசாம நாங்க சொல்ற மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிரு, இல்லாட்டி நாங்க சொல்ற இடத்துக்கு போனு. அந்த நேரத்திலேயே தேவ பிள்ளையே, கர்த்தர் எனக்கு தந்தால் போதும், கர்த்தர் எனக்கு செய்தால் போதும் என்று நின்றே அல்லவா? உன்னை பத்தி இப்படி சொல்லுவாங்களாம். எப்படி தெரியுமா? கர்த்தர் உன் சிறையிருப்ப திருப்பும் போது உனக்கு உன்னை ஆண்டவர் நகைக்க வைப்பாராம். அப்படின்னா என்னது தெரியுமா? எல்லாரும் நீ அழுததை பார்த்தாங்கன்னா உன்னை சிரிக்கிறத அநேகர் பார்ப்பாங்களாம். ஆனந்த சத்தம் உனக்குள்ளாடி அந்த ஹாப்பினஸ்ல நீ இருக்கிறத புறஜாதிகள் பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? கர்த்தர் இவனுக்கு பெரிய காரியத்தை செஞ்சிட்டாரு பாரு, அழுதுகிட்டே இருந்தான், புலம்பிக்கிட்டே இருந்தான், கர்த்தர் இன்னைக்கு பெரிய காரியத்தை செஞ்சாருன்னு புறஜாதிகள் சொல்லி கொண்டார்களாம். இன்னைக்கு உன்னை பார்த்து சொல்றேன், நீ சிரிக்க போற தம்பி தங்கச்சி, நீ ஆனந்த சத்தத்தினால துள்ள போற தங்கச்சி தம்பி, உன் சிறையிருப்ப கர்த்தர் திருப்பும் போது உன்னை யாரெல்லாம் பழித்தார்களோ, யார் மத்தியிலையெல்லாம் நீ வெக்கப்பட்டையோ, யார் மத்தியிலையெல்லாம் அவமானப்பட்டையோ, யார் முகத்தை பார்க்க கூடாதுன்னு ஓடி ஓடி ஒளிஞ்சையோ, இருட்டுக்குள்ள இருந்தையோ, உன் வாய கர்த்தர் நகைப்பினால் நிரப்ப போகிறார். உன்னை சந்தோஷ சத்தத்தினால நிரப்ப போகிறா. ஓ, நீ ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறன்னு யாராவது கேட்டா புறஜாதிகள் சொல்லுவாங்களாம், கர்த்தர் அவனுக்கு பெரிய காரியத்தை செஞ்சாருன்னு. அவன் கட்டிலிருந்து விடுதலையை கொடுத்தாரு, அவன் போராட்டத்திலிருந்து விடுதலையை கொடுத்தாரு, அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, குழந்தை இல்லாத அவளுக்கு குழந்தைய கொடுத்தாரு. ஓ, இவன் முன்னேறவே முடியாதுன்னு சொன்னவன் முன்னேறிட்டான்னு புறஜாதிகள் சொல்லுவாங்களாம். ஷபரபா லாபா. உன்னை ஆசீர்வதிக்கிறத புறஜாதிகள் பார்ப்பாங்க. பேதுருவ கர்த்தர் ஆசீர்வதிச்ச உடனே பக்கத்தில் உள்ளவங்களையும் கூப்பிட்டு உதவிக்காக கர்த்தர் எனக்கு செஞ்சதை பாருன்னு சொன்னானா. ஓ, ஆண்டவர் அப்படிப்பட்ட அற்புதத்தை செய்வார். சிரிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னா, சந்தோஷமா எக்ஸைட்மெண்ட்ல துள்ளி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்றியா? நீங்க அந்த வசனத்தை குறிச்சு வச்சு ஜெபம் பண்ணு. உன்னை நகைப்பினாலும் ஆனந்த சத்தத்தினால நிறைந்திருக்க பண்ணுவார். ஷபரபலாபா. சில டிப்ரெஷன் வெளியேறுகிறது, சில மன அழுத்தங்கள் உடைகிறது இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உன்னை ஆனந்த சத்தத்தினால நிரப்புவாரு. நம்ம ஜெபிப்போம். அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்றேன். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசின தீர்க்க தரிசனமான வார்த்தைகளுக்காக நன்றி. இந்த பிள்ளைகள் சிரிக்கிறதையும் ஆனந்த சத்தமிடுகிறதையும் நான் காண கர்த்தர் அனுகிரகம் பண்ணும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.